Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 67 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. காடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோட வந்துருங்க. இந்த பாதை வந்து பார்த்தீங்கன்னா 20 அடிக்கு மேலே இருக்கும், நல்ல அகலமான பாதை. தார் ரோட்டில் வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. உள்ளே வர பாதையும் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு பேசுங்க. நல்ல ஊர் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கம் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி கிணறுங்க. அந்த கிணறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 HP வந்து செப்பரேட்டாக ஃப்ரீ சர்வீஸு. அது போக வந்து ஒரு போர் இருக்குதுங்க. அது வந்து சப்பு தானுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி வேறு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. Pollachi to Coimbatore bypass road. அந்த ரோட்லேருந்து மேற்கு சைடு வந்தோம் அப்படின்னு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா தாமரக்குளத்துக்கும் கிணத்துக்கடவுக்கும் இடப்பட்ட கேப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கிழக்கு வடக்கு சரிவான பூமிங்க. நம்ம சொன்ன கிணறு வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு. தண்ணி வந்து எந்த அளவுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது நம்ம வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். அது போக வந்து ஒரு போருங்க, அது சப்பு தான் போட்டிருக்காங்க. நீட்டான ஏரியாவில், அதுவும் கிணத்துக்கடவு ஏரியாவில் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா போதுமுங்க. அருமையான ஏரியாவில் ஊர் ஒட்டிய ஊருக்கும் இந்த பூமிக்கும் வந்து இடையில ஒரே ஒரு தென்னந்தோப்பு தானுங்க குறுக்கு இருக்குது. அடுத்த ப்ராப்பர்ட்டி நம்ம தோப்பா அமைஞ்சிருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க. வாஸ்துக்கு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. வாஸ்துக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகும். கிழக்கு சரியான பூமிங்க. குறையும் வாஸ்துக்கு வந்து குறையும் சொல்ல முடியாது. கிழக்கு வடக்கு சரியான காடு. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து எடப்புள்ள, அதாவது வந்து மரம் வந்து காப்பில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 67 சென்டில் வந்து பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பு மரம்ங்க. பகுதி வந்து கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு 1.5 ஏக்கரா கிட்டத்தட்ட வந்து கண்ணு புல்ல இப்போ தான் வச்சுட்ருக்காங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு பராமரிப்பில் தான் வந்துட்டு இருக்குதுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 75 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 75 லட்சம் வந்து ஓரளவுக்கு சொல்லும் விலைதானுங்க. அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரமோ வாங்கி தரோமுங்க. கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 1 கோடி 90, 1 கோடிக்கு மேலே தான் வந்து சேல் ஆகிட்டு இருக்குது. கிணத்துக்கடவு ஏரியாவில் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லா தோப்பை விட இது வந்து ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டில் வந்துருக்குதுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. பகுதி மரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்புலையும் பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்று வந்து வச்சுட்ருக்காங்க. அந்த பாடுவாசிக்கெல்லாம் இடையில வந்து கவனிப்பே சுத்தமாக வெளியூரில் இருந்ததுனால கவனிப்பு இல்லாமல் இருந்த ப்ராப்பர்ட்டிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிப்பில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. சூப்பரான ஏரியாவில் லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. தனி கிணறு தனி சர்வீஸு. 2 பேர் ஷேரிங் வச்சு நம்ம பிரித்து கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம பிரித்து வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இல்லை நீங்கள் 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளம் வச்சுக்கலாமுங்க. டோட்டலாக 3 ஏக்கர் 67 சென்ட் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக யாரு காட்டிலும் போக வேண்டியதில்லை. நல்ல ரோடு பேஸ் மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது கட் ரோடு தார் ரோடுங்க. மெயின் ஹைவே ரோட்டுக்கு மிக அருகில் ஒரு 3 ஏக்கர் 60 சென்ட் இன்னொரு ப்ராப்பர்ட்டியும் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியும் காமிச்சிடலாம். அந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அதுவும் குறைச்சி பேசினா வாங்கிக்கலாம். இந்த கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து லேண்டு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது 2-3 ப்ராப்பர்ட்டி வந்து கைவசம் இருக்குது. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்லேருந்து உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் Masani Amman real estate call பண்ணி சொன்னீங்கன்னா போதும். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடனே பண்ணி கொடுத்துடலாமுங்க. நல்லபடியாக பண்ணி கொடுத்துடலாம் பாருங்கள்.